எடையை போட்டு எத்தனை கிராம் அப்படின்ன போது இன்னைக்கு என்ன விலையோ, இன்னைக்கு ஏதோ குறைஞ்சிருக்கட்டாங்க. அவங்க வாங்கும்போது நமக்காக ஒன்று குறைஞ்சிருக்கலாம். அதனால அந்த எடையுள்ள புத்தகம் இந்த தங்கமான புத்தகம். அதுவும் ஒவ்வொரு அக்ஷரங்களும் நாம் வந்து அதிருத்ரம் என்பதை பற்றி பல பேர் பலவிதமாக பேசுவார்கள். வைதிகர் ஒரு விதமாக பேசுவார்கள், சைவாகமிகர்கள் ஒரு மாதிரி பேசுவார்கள், ஓதுவாமூர்த்திகள் ஒரு மாதிரி பேசுவார்கள். இந்த ருத்ரத்துடைய மகமையெல்லாம் ஒருத்தர் அனுபவிக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம், நான் ஒரு சின்ன பிரேக். இந்த ருத்ரம் வாசித்ததுக்கு என்ன பலன் அப்படின்னா, காமாட்சி அம்பாள் சமேத ஏகாம்பரநாதருடைய விபூதி குங்கும பிரசாதம் உங்களுக்கு நான் அங்கிருந்து எடுத்துக்கொள்கிறேன். இது போல அது உங்களுக்கு. அதுவும் காஞ்சிபுரத்தை பற்றி சொல்லும்போது இந்த மகளிர்லாம் ருத்ரம் சொல்றா, எல்லாரும் யோசனை பண்ணுவோம். வைதிக சனாதன தர்மத்துல என்னம்மா மாமிலாம் சொல்லலாமா கூடாதா அப்படின்வாங்க. முதல் முதல்ல காஞ்சிபுரத்துல எண்ணில் ஆகமம் கொண்டு இறைவர் தாம் விரும்பும் பூஜை. இந்த பூஜை எவன் நல்லா பண்ணுவானா? பெண்ணில்லாம திருந்தவ பொழுது யாரை யோசனை பார்வதியை செலக்ட் பண்றார். உடனே அங்க வந்து ஒரு கிரீடை பண்ணணும், விளையாட பண்ணணும் போது கண்ணை பொத்த வைக்கிறார். சூரியன் சோம சூர்யா நிலோச்சனா. இந்த சூரியனுடைய கண்ணை பொறுத்தனோடனே உலகம் இருண்டு போயிடுது. அந்த இருட்டுக்கு காரணம் எனக்கு டைம் என்ன உங்களுக்கு பூவேந்தர் டைம் என்ன இல்லை சொன்னா ஒரு அதான் கரெக்ட். அப்படி கண்ணு பொத்துனோடனே எங்க போனோம்னா எங்க காஞ்சிபுரத்துக்கு நான் பெருமையை சொல்லி இருப்பேன். கா பிளஸ் சி போட்டா காசி, நடுப்புற இன்ச்சு போட்டா காஞ்சி. ஒரு இன்ச்சு பெருசு காஞ்சி. காசி காரணம் நாங்கள் தைரியமா சொல்லுவோம் காஞ்சிபுரத்துக்கார காஞ்சிபுரம் எத்த அப்படி சொல்ற மாதிரி எல்லாம் நிறைந்தது. புஷ்பேஷ ஜாதி புருஷேஷ விஷ்ணு நாரீரப்பா நகரேஷு காஞ்சி என்று சொன்னார். அந்த காஞ்சிபுரத்துக்கு நீ போ அப்படின்னு சுவாமியை அழைக்கிறார். அம்பாள் மாங்காடு கூட காஞ்சிபுரம் சேர்ந்ததுதான். மாங்காடு வந்தோடனே அம்பாள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. தபஸ் பண்ணா முக்கியம் கிடையாது, நீ பூஜை பண்ணு. எப்படி நான் காமிகம் ஆகமம் கொண்டு அதுல நிறைய வருது, என்னென்ன சப்ஜெக்ட் வரணும் அப்படின்னும் போது ஆகமத்துல வந்து ஆத்மார்த்த பூஜை பரார்த்த பூஜை ரெண்டு விதம் இருக்கு. பரார்த்த பூஜைன்னா எப்படி பூஜைன்னா அந்த பூஜை வந்து சிவாச்சாரியா தான் பண்ணுவோம். ஆத்மார்த்த பூஜை விப்ரட் சத்ரி விசூத்ராக தீட்சிதார்த்த பிரவேசகா ஆத்மார்த்த விதனம் குர்யாத்னா குர்யாத் பரார்த்த அப்படி போடுற சட்டம் போடுறார். இது யார் கொடுத்தது? சிவ சுவாமி கொடுத்தது. எங்க ருத்ரம் எப்படி ருத்ரம் சாமியோ ஆகமமும் சாமி தான், வேற எதுவும் விதம் கிடையாது. அவர் கொடுத்த மந்திரங்கள் 5 ரிஷிகளோட 5 முகத்திலேருந்து வந்தது சுவாமிக்கு. அப்போ சொல்லும் பொழுது ஆத்மார்த்த பூஜையில என்னென்ன பூஜைக்கு என்னென்ன விஷயம்னு ஒரு குறிப்பு வருது. அது அம்பாள் அப்ப என்னில் ஆகமம் கொண்ட இறைவன், ஏன் நான் 28 ஆகமத்தை எழுதிய இறைவன் தன்னுடைய பூஜையை செய்யும் பொழுது அதுக்குண்டான கிரியாக்கிரமம் எல்லாம் கொடுக்கணும் இல்லையா? சும்மா போனா பூஜை பண்ண முடியாது. சுவாமி செலக்ட் பண்றார், 16 விதமான உபகரணங்களை கொடுக்கிறார். அப்ப கொடுக்கும்போது இந்த வேத புத்தகம் எங்கே மாறுகிறதோ, ஒரு ஒரு பூஜை பொருளா மாறும் இல்லையா? அப்ப பண்ணும்போது இந்த வேதம் மாமரமாக மாறியது. காணா வேதம் அஞ்சினா அடைந்தது, தமிழ்ல காணா வேதம் அஞ்சினா அடைந்தது. வரம்னா வரம் கொடுத்தார். காணா பிரம்மா, அஞ்சினா அடைந்தார், அவருக்கு வரம் கொடுத்தார் வரதராஜர். இந்த 7 மோட்சபுரியில 3 சிவன் 3 விஷ்ணு. காஞ்சிபுரம் என்ன விசேஷம்னா ஹரிஹர மோட்சபுரி, ஹரி ஹர மோட்சபுரி. எங்க பெருமாள் கோயில் எங்க சுவாமி கொடுப்பார், நாங்க அவர்கிட்ட போவோம். இப்படி இன்னும் இந்த மாதிரி வித்தியாசம் பார்த்ததே கிடையாது. அதனால அம்பாளுடைய பூஜை சிறப்பான பூஜையாக அமைய வேண்டும் என்று அந்த மாமரத்துக்கு கீழே அந்த ஆத்மார்த்த பூஜையில மண்ணால் பூஜை பண்ணால் என்ன கிடைக்கும்னா மோட்சம் கிடைக்கும். என்ன ஊர் இது? மோட்சபுரி. உடனே என்ன பண்ண அம்பாள் செலக்ட் பண்ணி மண்ணால் பூஜை பண்றார். பண்ணிட்டே இருக்கும்போது காமியம் ஆகமம் கொண்டு பூஜித்தனன் மந்திரம்லாம் சொல்லிட்டே ஒரு அம்பாள் பூஜை பண்ணனே, சரி நல்லா பண்றியா இல்லையான்னு ஒரு பரீட்சை எக்ஸாமினேஷன் வச்சா தானே நீ பாஸ் ஆக முடியும். இப்போ அதிருத்ரம் அந்த புஸ்தகம் வெளியிட்டது குருஜியினுடைய ஆத்மார்த்தமான பதிப்பு. இதை வந்து ஒருத்தர் படிச்சாலே 1000 பேர் படிச்ச மாதிரி. எப்படி அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன நான் நடுப்புற எனக்கு பேச தெரிஞ்சு எப்படி பேசணும்னு, ஆனால் டைம் எல்லாரும் இன்னும் பேசணும். அந்த ஒரு வகையில் இந்த பத்திரிகை எடுத்துன்னு வந்து தரும்பொழுது காஞ்சிபுரத்தில் சகசிரலிங்கம்னு ஒரு சுவாமி இருக்கார். ராமர் பிரதிஷ்டை பண்ண கோயில், நல்லா கேட்டுக்கோ, அண்டர்லைன் பண்ணுங்க. ராமர் அந்த எது இந்த இடம் அயோத்தியாவுடைய ராமர் அங்க பூஜை பண்ணது. ராமர் பூஜை பண்ண சகசிரலிங்கத்துக்கு ஏகாதச ருத்ரபாராயணம் 30 மாணவர்கள் படித்தார்கள். 30 மாணவர்கள் ஏகாதச அவள் என்ன பண்ணார், டைம் கொடுத்தாரு. கோயிலுக்கு டைம் இருக்கு, நம்ம எங்கன்னா மண்டபம்னா இங்கே டைம் இருக்கான்னு தெரியாது. கோயில்னா கண்டிப்பாக டைம் 8:30 கரெக்டாக 2 மணி என்னப்பா பேசினே இருக்காங்க, அடிப்பா வேலையை அது மாதிரி அந்த இதில் அன்னைக்கு எடுத்துன்னு வந்து நம்ம பூவேந்தன் பத்திரிகை கொடுக்கும் போது அந்த எல்லாருடைய மாணவர்கள் மத்தியில் தான் அந்த பத்திரிகை கொடுப்பார். அப்பயே இந்த புத்தகம் வெற்றி அடைந்து விட்டது.
எப்பவுமே வெற்றி அடையுன்றது அடைந்த ஒரு அனுகிரகம் கிடைத்து விட்டது என்பதை நாம் அது தெரியும். பரீட்சை பார்த்தோம். இந்த பரீட்சையில் என்ன ஒரு விசேஷம்னா, அந்த சகஸ்ரலிங்கத்தை பற்றி ஒரு வரலாறு சொல்லிட்டு என்னுடைய முறையை முடிக்கிறேன். ருத்ரத்தை பற்றி மாமாவை எல்லாம் சொல்லிட்டார். நான் கடைசி ஒரு லைன் ஒன்று சொல்லிட்டு முடிக்கிறேன். அந்த சகஸ்ரலிங்கத்தில் இப்போ யாராவது 84.2 மாதம் 5 மாதம் அப்படி இருக்குவாளுக்கு ஒரு சகஸ்ர சந்திர தரிசனம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. காஞ்சி மகாபெரிவருக்கு சகஸ்ர சந்திர தரிசனம் பண்ணிட்டார். மேட்டூர் சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார், இந்த கோழைக்கால் சுவாமி ஒருத்தர் இருக்கார் பக்கத்தில். சிஷ்யாலாம் கேட்டு பாலு ஸ்ரீகண்டன் மாமா எல்லாரும் ரொம்ப கேட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது பெரியவாளுக்கு ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும் போது ஜெயந்த சுவாமி கிட்ட சொல்றார், நம்ம ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாம் பேசிட்டாங்க. பெரியவாழ்கிட்ட போய் வந்து அவர் கேட்டால் தானே எதுவும் அவருடைய விஷயமே அவர் கேட்கணுமே. அவர் போய் கேட்கும்போது ஒன்றும் யாரும் எதுவும் பண்ண வேண்டாம், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் சகஸ்ரலிங்கம் இருக்கார், அவருக்கு ஒரு ஒரு லிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ணக்கூடியதான ஒரு சிவாச்சாரியரை செலக்ட் பண்ண சொல்லுங்க. அதே போல் அவருக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களை கூட இருந்து பண்ண சொல்லுங்க, நான் அப்புறம் பிறகு பண்ணுறேன்னு சொல்லிட்டு லிஸ்ட்லாம் போட்டு கொடுத்தேன். என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு சாமிக்கும் நல்லெண்ணெய் அபிஷேகம், அடுத்தது சீகாப்பொடி அபிஷேகம், மஞ்சப்பொடி அபிஷேகம் 3 பொடி, அப்புறம் பஞ்சாமிரதத்துக்கு எல்லாருக்கும் சாமிக்கும். நல்லா கேட்டுங்க, 1008 சகஸ்ரலிங்கம் ஒரு லிங்கத்துக்கு. அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் ஒரு சாமிக்கும் பண்ணியாச்சு. அடுத்தது தயிர் அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தது சந்தனம், விபூதி சந்தனம். விபூதி போட்ட உடனே கைலாசத்துலேருந்து சாமி ஏந்து வந்த மாதிரி அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கார், பெரியவர் உட்காந்துருக்கார். நாங்கள் சாதாரணமாக பண்ண முடியாது, அவர் பெரியவராச்சே, ஆனால் அவர் ஏமாற்றவோ எதுவும் பண்ண முடியாது. நம்ம சிவாச்சாரியார் தலைமை அர்ச்சகராகவும் இருக்கலாம், அவருக்கு கிட்ட நாங்களாம் ஒன்றும் அதை சொல்ல முடியாது. பயம்ன்றது எல்லாருக்கும் குரு காரணம். தெளிவு, குரு வார்த்தை கேட்டல், பார்த்துட்டே இருக்கார், வார்த்தை ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு அந்த தெளிவு ஏதாவது வருமானு பிரமாத கைலாச தரிசனம்ன்றார். அடுத்தது சந்தன அபிஷேகம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு சந்தனம் சாத்து போனார். கூட்டு எங்க மாமா கணேச வச்ச கச்சாலீஸ்வரர் கோயில் அங்க கூட்டு இந்த சந்தனத்தை ஒரு ஒரு சிவலிங்கத்துக்கும் தனித்தனியா சாத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. இதற்கு முன்னே அவர் பிளான் பண்ணாரு, ஒவ்வொரு சுவாமிக்கும் சின்னதா வெள்ளியில சந்திரன் பண்ணி வந்தார். அந்த சந்திரனை அந்த சந்தனத்து மேல ஒட்டுங்கன்னு சொன்னார். ஒட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு சாமிக்கும் நைவேத்தியம் என்னன்னா 1000 தொன்னையில நெற்பொறி, நல்லா கேட்டுங்க, சிரமம் எவ்வளோன்னு பாருங்க. 1000 தொன்னையில ஒரு நெற்பொறியில மிளகு சம்பா போட்டு நைவேத்தியம், ஒரு சம்பா போட்டு தயிர் நைவேத்தியம், ஒரு இதுல பால் போட்டு நைவேத்தியம் பண்ணி கடைசியாக 1000 தீபங்கள் தூப தீபம் காமிச்சாலும் அந்த 1000 தீபம் வச்சு ஒரு தீபாராதனை பண்ணார். முடிச்சு பெரியவாளே பிரவேசனம் பண்ணார். எல்லாரும் சகசர சந்திர தரிசனம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டார்.
தான் ஒண்டி பார்க்கல, அந்த வந்த ஒவ்வொரு சின்ன குழந்தை அப்படியே அந்த அழுக வரும், எல்லாரையும் கூப்பிட்டு காமிச்சார். பாருங்க பாருங்க, அன்னைக்கு வந்த ஒரு 1000க்கு மேல மக்கள் வந்திருப்பாங்க. எல்லாரும் அந்த சந்திர தரிசனம் பண்ணா வாழ்க்கையில அது மாதிரியான ஒரு சந்திர தரிசனத்தை நாம் பார்த்துக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் அப்படி பாப்பா மாதிரி தெரியாது, நூல் வாங்கி போடுவா, போட்டா தெரியும்வா, எல்லாம் பண்ணுவா சந்திர தரிசனம் தண்ணி. ஆனா மூச்சுட்டு சாட்சாத் பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய ஒரு சந்திரசேகர சுவாமிகள் பார்த்ததை நாமெல்லாம் பார்க்கும்போது அதை சொல்ல பகிர்ந்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த அதிருத்ர யாகம். அந்த பரீட்சையில அம்பாள் வந்து வெள்ளம் காட்டி வெருட்டி ஓடி அஞ்சி தழுவி வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. அங்கு இடது கண் பெற்ற இடம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. அப்படி அந்த புராணத்தில் என்னுடைய சுவாமியினுடைய இந்த வரலாறு சொல்லும்போது ஒரு ஒரு பெண்களும் ருத்ரம் சொல்லும்போது காமாட்சியம்மன் பூஜை பண்ண அந்த கேத்திரத்திலேயும் வந்து இந்த பெண்மைகளுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் போது அந்த குருநாதருடைய மேல்மேலும் அவருடைய வார்த்தை வர முடியாத ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்னு அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்துக்கு இந்த பூஜை பண்ணால் ஒன்றும் பலன் இல்லை. ஒரு பூஜையை பற்றி நம்ம புட்டபர்த்தி சாய்பாபா சுவாமிகள் சொல்லி நான் இப்போ 28வது ஆண்டு அந்த அதிருத்ரத்தை இப்போ நடந்து கொண்டிருக்கு. 28வது வருஷம் நான் பண்ணோம் அதிருத்ரம். இங்கேருந்து 120 பேர் கூட்டு போய் எல்லாருக்கும் டைம் ஃபேன் போட்டு எல்லாரும் 10 நாள் தங்க வச்சு இந்த கொரோனா பீரியட்ல அங்கே தான் இருந்தோம் நாங்கள் அதிருத்ரம் பண்ணோம். அப்போ நல்லபடியாக முதல் லைனில் வந்து ருத்ரம் வாசிக்கிற பலன் இல்லை. அப்போ சொல்லும்போது ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஆர்மி. ஆர்மின்னா ஆர்மியில் மிலிட்ரிலாம் கொள்ளும் ஆர்மி, A R Rudra மகா எம் யாகம், அதிருத்ர மகா யாகம். ஆர்மி நீங்க செய்யற இந்த யாகமானது ஆர்மி போன்றது, உலகத்தை காக்கக்கூடிய பரமேஸ்வரன் உங்களை காத்துக் கொண்டிருக்கிறார் சொல்லி அந்த சுவாமியினுடைய ஒரு வார்த்தை இங்கே ஒரு நேரத்தை பதிவு செய்து என்னுடைய வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் வரை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மையுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் சொல்லி சைவ சித்தாந்தத்துல சக்தி நிபாதம் ஒன்று இருக்கு, அதை வாங்கி படிக்கணும் எல்லாரும். அப்பதான் சிவனும் சக்தியும் எப்படிப்பட்டவன்றதை இந்த புத்தகத்தில் திருசதியில சொல்லியிருக்கார். இந்த பக்கம் ருத்ர திருசதி, அந்த பக்கம் அம்பாளுடைய திருசதி. அருமையான ஒரு புத்தகம். எனக்கு நிறைய வாங்கி கொள்ளணும்னு ஆசை. அதுக்கு உண்டான பதிவை நான் நன்றி வணக்கம்.